கோபு ஒரு சிறிய கிராமத்தில் வசிக்கும் குறும்புக்கார சிறுவன். அவனுக்கு பள்ளிக்கூடம் செல்வதென்றால் சுத்தமாக பிடிக்காது. எப்போதும் ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி பள்ளிக்கு விடுப்பு எடுத்துக்கொள்வான். அவனுடைய உலகம் அவனுடைய நண்பர்களுடன் சேர்ந்து மரமேறுவது, ஆற்றில் நீந்துவது, கழனி வரப்புகளில் ஓடி பிடிப்பது என விளையாட்டுகளால் மட்டுமே நிரம்பியிருந்தது. ஒரு நாள் பள்ளிக்குச் செல்லாமல் வயல்வெளியில் சுற்றிக் கொண்டிருந்தபோது ஒரு முதியவர் கோபுவின் எதிரே வந்தார். அவர் களைப்பாகவும் பசியோடும் இருந்தார். சிறுவனே, எனக்கு ரொம்ப பசிக்குது. இங்க ஏதாவது சாப்பிட கிடைக்குமா என்று கேட்டார். கோபுவுக்கு அந்த முதியவரைக் கண்டதும் இரக்கம் வந்தது. அவனிடம் ஒரு பிடி அவல் மட்டுமே இருந்தது. அதை அவரிடமே கொடுத்துவிட்டான். முதியவர் அவலை பெற்றுக்கொண்டு, உன் நல்ல மனசுக்கு நான் ஒரு விஷயம் சொல்றேன். படிப்புங்கிறது ரொம்ப முக்கியம். அதை விட்டுடாதே. இப்போ விளையாடுறது நல்லா இருக்கும், ஆனா நாளைக்கு அது உனக்கு உதவாது. அறிவுங்கிறது ஒருபோதும் அழியாத செல்வம் என்று அறிவுரை கூறினார். கோபுவுக்கு அது பெரியதாக புரியவில்லை. ஆனால் முதியவரின் வார்த்தைகள் அவனுக்கு ஏனோ மனதிற்குள் நெருடலாக இருந்தது. சிறிது நேரத்திற்குப் பிறகு அந்த முதியவர் மறைந்துவிட்டார். அன்று இரவு கோபுவுக்கு தூக்கமே வரவில்லை. முதியவரின் வார்த்தைகள் அவனது மனதிற்குள் மீண்டும் மீண்டும் ஒலித்தன. அறிவுங்கிறது ஒருபோதும் அழியாத செல்வம். அந்த வாக்கியம் அவனுள் ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தியது. மறுநாள் அவன் தாமதிக்காமல் பள்ளிக்குச் சென்றான். அன்று முதல் கோபு விளையாட்டுக்கு கொடுத்த அதே முக்கியத்துவத்தை படிப்புக்கும் கொடுத்தான். சில வருடங்களுக்குப் பிறகு கோபு ஒரு பெரிய படிப்பாளி ஆகி தன் கிராமத்திலேயே ஒரு பெரிய பள்ளிக்கூடத்தை கட்டினான். அவனுக்கு படிப்பின் அருமையை உணர்த்திய அந்த முதியவரை மீண்டும் சந்திக்கவே இல்லை. இருந்தாலும் அந்த முதியவர் கற்றுக் கொடுத்த பாடம் அவனுக்கு என்றென்றும் ஒரு கலங்கரை விளக்கமாகவே இருந்தது. நீதி, அறிவு ஒருபோதும் அழியாத செல்வம். அதுதான் நம் வாழ்க்கையை வளமாக்கும்.